அண்ணா இந்த வர அந்தை ಸ್ವಲ್ಪ இந்த வர இந்த வர இந்த வர இந்த வர அண்ணா சார் இந்த வர அண்ணா தாரை பிடி வா ஆ மொபைல் அதுக்கு நீங்க சார் முன்னுக்கு போடு நான் தாரை பிடி சம்பர் முன்னே வரக்க அப்போ பிட் பிட்றேன் நான் தாரை பிடிறா கொஞ்சம் கொஞ்சம் தாரை பிடி அண்ணா இக்கடை யா புடி ஆ கடைல சண்டியா இந்தியாகணா <tick play interacted> சண்ட தாரப்பட அவர்றக்கே பண்ணா பண்ணா பண்ண இந்த இந்தியா பத்தி சொல்ற இந்தியா பத்தி இந்தியா பத்தி இந்தியா பத்தி சொல்ற ஆனா இந்தியா ஆனா சொல்ற இந்தியா வேணா நல்லா இருக்கு பாருங்க மொபைல் எடுத்து நான் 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 சென்டர் தயாரி தாரை போட்ட ஒரு பறைக்க பண்ணா பண்ண பண்ண ஒரு